அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நல்ல ஆரோக்கியம், சீரான வாழ்க்கை அருள் புரியட்டும், ஆமீன். இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய நியூ ஜெனரேஷன்ஸ்ல நம்ம பெண் பிள்ளைகளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாம போயிடுது. அதுலயும் தொழுகை சார்ந்த நிறைய விஷயங்கள்ல கேர்லெஸ்ஸா இருந்துடுறாங்க. இதுல மெயினா பார்க்கணும்னா நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு இருந்தா தொழுகை தொழுகலாமான்றது தாங்க. கண்டிப்பா தொழுகலாம், பட் சில விதிமுறைகள் இருக்கு. நிறைய பேருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நிறைய பெண் பிள்ளைகளுக்கு தெரியாம கூட இருக்கு. நான் கவனிச்சதுல நிறைய பெண் பிள்ளைகள், அதுலயும் புதுசா ஏஜ் அட்டென்ட் பண்ண பசங்க, காலேஜ் கேர்ள்ஸ், ஸ்கூல் கேர்ள்ஸ் ரொம்பவே கேர்லெஸ்ஸாக இருந்துடுறாங்க. நெயில் பாலிஷ் போட்டுட்டு கூட தொழுகைக்கு நிற்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம எடுத்து சொல்லணும் இல்லையா, நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தானே. ஸோ இப்போ டாபிக்கு வருவோமா? டாபிக் என்ன? தொழுகை நிறைவேற்றலாமா நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு? இந்த இடத்துல நாம கவனிக்க வேண்டியது தொழுகைக்கு முதல் கடமை என்ன? ஒழு பண்றது இல்லையா? ஸோ நம்ம ஒழு பண்ணும்போது ஒழுக்கான பார்ட்ஸ் கண்டிப்பா நினையணும் இல்லையா? கை முதல் கால் வரை அனைத்து பாகங்களும் கண்டிப்பா தண்ணியால கிளீன் பண்ணணும். ஆனா நெயில் பாலிஷ் போடுறதால நம்ம நகத்துல ஒரு லேயர் மாதிரி கவர் ஆயிடுது. அதாவது நம்ம நெயில்ஸ்க்கு நடுவுல ஒரு திரை மாதிரி வந்து கவர் அப் பண்ணிடுது. ஸோ ஒழு பண்ணும்போது நெயில்ஸ்ல தண்ணி கண்டிப்பா படாதுங்க. ஸோ கண்டிப்பா ஒழு நிறைவேறாது. ஒழுவே நிறைவேறலைன்னா தொழுகை எங்கிருந்து நிறைவேறும்? இப்போ இதுல ஒரு ஹதீஸ் கொண்டு பார்ப்போமா? நம் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை தொழுதுட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அந்த மனிதருடைய கால்ல ஒரு நகம் அளவு இடம் ட்ரையா இருந்துச்சு, காஞ்சிருந்தது. ப்ராப்பரா காலை ஃபுல்லா நனைக்காம இருந்திருக்காங்க. ஒரு சின்ன பாகம் மட்டும்தான் அதுல வந்து மிஸ் ஆயிருக்கு. அதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர்கிட்ட ஒழு மற்றும் தொழுகை ரெண்டையும் மறுபடியும் நிறைவேற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து கிளியரா தெரியுது ஒழுக்கான அனைத்து பாகங்களும் ஃபுல்லா ப்ராப்பரா கழுவணும்னு. ஒரு சின்ன இடம் கூட நனையாம இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இருக்கும்போது நெயில் பாலிஷ் போடுறதால நாம ஒழு பண்ற தண்ணி நம்ம நெயில்ஸ் வரைக்கும் கண்டிப்பா போகாது. ஒரு பேரியர் மாதிரி ஒழுவின் தண்ணியை தடுத்து நிறுத்திடுறது. ஸோ கண்டிப்பா நெயில் பாலிஷோட தொழுகை நிறைவேறாது, ஏன்னா ஒழுவே நிறைவேறல. அதனால நெயில் பாலிஷ் போட்டு இருந்தாலுமே நெயில் ரிமூவர் வச்சு ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ இந்த இடத்துல நம் செல்ல பெண் பிள்ளைகளுக்கு ஒரு சந்தேகம் வரும், நான் ஒழு பண்ணிட்ட பிறகுதான் நெயில் பாலிஷ் போட்டு தொழுகலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பா தொழுகலாங்க. It's totally depends on your nail polish. நீங்க வாங்குற ப்ராடக்ட்டு ஹராமான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ்ல நிறைய ஹராமான பொருள் ஆட் பண்றாங்க, அதை கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. நெயில் பாலிஷ் போடுறது ஹராம்னு கண்டிப்பா சொல்ல முடியாதுங்க. ஆனா சில விதிமுறைகளை பின்பற்றலாம். நிறைய பேருக்கு நெயில் பாலிஷ் போடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைம்ல நம்மளுக்கு தொழுகை இருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நேரத்துல யூஸ் பண்ணிக்கலாம். பட் அந்நிய ஆண்கள் பார்க்குற மாதிரி ஷோ ஆஃப் பண்ண வேண்டாம், அதையும் கொஞ்சம் நினைவுல வச்சுக்கலாம்.
உழு பண்ணிட்ட பிறகு நான் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ண, அதுக்கப்புறம் நான் தொழுதேன், என்னுடைய தொழுகை நிறைவேறுச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறி இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஒழு நிறைவேறி இருக்கு. ஒழு நிறைவேறி இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய தொழுகையும் நிறைவேறும். ஆனால் அதோட என்னுடைய மறுவேளை தொழுகையை நான் கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நினைவு கொள்ள வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒழு முறிஞ்சிருக்கா இல்லையான்றது நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணுங்க. ஸோ உங்களுடைய ஒழு முறிஞ்சிடுச்சுன்னா உங்களுடைய அடுத்த வேலையை தொழுகையை வந்து ஒழு இல்லாமல் நீங்கள் நிறைவேற்ற முடியாது இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் ஒழு செய்யணும். அதுக்காக என்ன செய்யணும்? அகெயின் உங்களுடைய நெயில் பாலிஷோட நீங்கள் தொழுக முடியாது. ஏன்னா உங்களுடைய நெயில்ஸில் ஒழு பண்ணுற தண்ணி வந்து போய் சேராது. அதுக்காக நெயில் பாலிஷ் ரிமூவரை வச்சு உங்களுடைய நெயில் பாலிஷை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒழு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அடுத்த வேளை தொழுகையை நீங்கள் தொழுகலாம். ஸோ நெயில் பாலிஷ் போட்டுக்கிட்டு தொழுகலாமா இல்லையான்ற ஒரு டவுட் கிளியராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வீட்டு பெண் பிள்ளைகள் நிறைய பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாமல் போயிடுது. அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். தெரிஞ்ச விஷயங்களை பகிர்ந்து கொள்வது தர்மம். இது நம் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. So like, share and subscribe, கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.